Vijayக்கு தைரியம் இருந்தா Bussy Anand கட்சியில இருந்து நீக்க வைங்க பார்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
அப்படி எப்படி நீக்க முடியும்? Bussy Anand மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். எடுக்க மாட்டார்.
ஒவ்வொரு பொறுக்குமே பணம் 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 வாங்குறாங்க. இன்னைக்கு வந்து மாற்று அரசியலை முன்னெடுக்கிறான்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். தளபதி விஜய் அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இதை அவர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா
அவங்களாம் வந்து என்ன பிம்பம் காட்டினாலும் அவரை நேரடியாக மாற்றுக் கட்சியிலிருந்து வர்றவங்களை மதிப்பதாக அவரே சொல்லலை.
இவர் இதுக்கு முன்னாடி எத்தனை கட்சியில இருந்திருக்கிறாரு? என்ஆர் காங்கிரஸ்ல இருந்திருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி வந்து இவரு தனியா வேற ஒருத்தருடைய கட்சியில இருந்திருக்கிறாரு, அதிமுக கூட்டணியில இருந்திருக்கிறாரு, இவ்வளவு செஞ்சிருக்கிறாரு. இவர் இப்ப மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் இல்லையா?
அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் வழங்கப்படும். நீங்களாவே ஒண்ணு நினைச்சுக்காதீங்க, மற்ற கட்சியிலேருந்து எல்லாம் வராங்க, பெரிய பெரிய கார்ல வராங்கன்னு. எந்த கார்ல வந்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி,
Vijayக்கு இது எதுவுமே தெரியாது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. தலைமையை நாங்க நெருங்க முடியல, தலைமையிடம் போக விடாமல் எங்களை மாவட்ட தலைவர் தடுக்கிறார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
அதனாலதான் மீடியா பார்க்கறேன்னு சொல்றாங்களே.
பொதுச் செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா இங்க மகளிர் தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவி கொண்டாந்துருந்தாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட எங்க மாவட்ட செயலாளர் மோகன் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க எங்க பின்னாடி நாங்க மாற்று கட்சியில இருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு எங்க பின்னாடி இன்னைக்கு 2000 பேர், உங்கள்ட்ட எல்லா வீடியோவும் இருக்கும். இன்னைக்கு 2000 பேர் நாங்க திரட்டி ஒரு இடத்துல நிக்கக்குள்ள பொதுச் செயலாளரை வந்து டூ வீலர்ல அதாவது வேற வழியா கூட்டு போறாரு.
எனக்கு எப்படிங்க நான் எங்க தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியால நேற்று ஓப்பனா அவர் சொல்லிட்டாரு.
ஆமா,
ஒரு நகர தலைவர் பதவிக்கு 15 லட்சம் ரூபா, நகர தலைவருக்கு 15 லட்சம் ரூபானா மாவட்ட தலைவருக்கு அப்ப எத்தனை லட்சம் வாங்கியிருப்பீங்க? 2000 பேர் விழுப்புரம் வாசல்ல நின்று 2000 பேர் சபிச்சிருக்கிறாங்க தவெகவை.
கடுமையான விமர்சனமா இருக்கு.
பொறுப்பு வாங்கும் போது பணம் வாங்கிட்டு எப்படி கொடுக்க முடியும்? அதோ இந்த எண்ணற்ற இளைஞர்கள் தளபதி நம்பி வராங்க. 50,000 கூட, 1 லட்ச ரூபா கூட. ஏற்கனவே 15 லட்ச ரூபா நகரமன்ற தலைவர் அண்ணன் கிட்ட தான் கேட்டாங்க. நகரமன்ற தலைவருக்கு 15 ரூபா பணம் கேட்டாங்க. அதை நாங்க மீடியால போடல, நாங்க மீடியாவுக்கு கொண்டு போல. இந்த விஷயம்
அந்த பொதுச் செயலாளருக்கு கூறு வேண்டாமா? நான் கேட்கல, அந்த தாவேக்காரர் கேட்கிறாரு.
ஆமா, தெரியுமா தெரியாதா?
பொதுச் செயலாளருக்கு கூறு வேணாமா? ஒருத்தர் எதுக்கு நம்மளை டூ வீலர்ல ஏத்திட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்றத நினைச்சு பார்க்க வேண்டாமா? எதுவுமே பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க எப்படி சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பூமரங்கிள் மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க கூடாது.
போட்டுக்கோ.
ஓட்டு வேணும்ன்றதுக்காக இப்ப இந்த அம்மாக்கள், அக்காக்கள், தோழிகள், தங்கைகள் எல்லாம் வந்து இப்பதானே திடீர்னு கண்ணுக்கு தெரியுறாங்க. ஏன் தெரியுறாங்க அப்படின்னா,
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, ஊடக ஆளுமை திரு Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரே பரபரப்பு. ஒரு சில இடங்களில் பெண்கள் ஆடினாங்க, ஒரு சில இடங்களில் பெண்கள் தள்ளுமுள்ளாச்சு. ஆனால் ஒட்டுமொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சரியா? இன்னொன்று, சாதாரணமாகவே ஒரு மீடியா பர்சன், அதாவது ஒரு நடிகர்களுக்கு ஊடகங்கள் கொடுக்கறது சாதாரண தான்.
விஜய் ஒரு மீடியா டார்லிங் போல் நடந்து கொள்கிறார். அதில் அரசியலுக்கு வரும்போது அவருக்கான முக்கியத்துவம் கூடுதலாக கொடுக்கப்படுகிறதோ என்கிற எண்ணமும் இயல்பாக இருக்கிறது. ஒரு ஊடக ஆளுமை இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு அல்லது பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது அப்படின்னா அவர் எந்த அடிப்படையில அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்? இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாநிலங்களோட ஒப்பிட்டு வைக்கிறாரா அல்லது கடந்த கால ஆட்சிகளோடு ஒப்பிட்டு வைக்கிறாரா? எந்த விதமான தரவுகளும் இல்லாமல், எந்த தகவலும் இல்லாமல் பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லாத மாநிலமா தமிழ், இது என்ன முகேஷின் கதை அப்படின்னு நம்ம
நீங்களும் சாட்டை கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிறீங்களே.
இல்லை, இதை வேற என்னன்னு நம்ம சொல்றது? அவர் பேசுறதுல ஏதாவது பொருள்படும்படி இருக்கிறதா?
ம்
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்றத ஒரு வதந்தி போல தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பது மட்டும்தான் இவர்களுடைய அஜெண்டா. இது யாரோட அஜெண்டா அப்படின்னா பாஜகவுடைய அஜெண்டா. வட மாநிலங்கள் முழுக்க ஒவ்வொரு முறையும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னாலும் இவர்கள் எடுக்கின்ற அஜெண்டா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அடுத்து இந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற லைன் தான் அடுத்த லைன்.
ம்
இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற வகையில இவங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, திரிபுரா மாணிக் சர்க்கார் அரசு, அந்த அரசாங்கத்தின் மீது எந்த குறையும் யாராலும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அப்பழுக்கற்ற அரசாங்கமாக அந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்துல பெண்களை எல்லாம் கடத்திட்டு போறாங்க, இந்து பெண்களை கடத்தி விட்டு போகிறார்கள், இந்து குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள், குழந்தைகளை கடத்தி சென்று பாலியல் தொழிலாளிகளாக ஆக்குகிறார்கள்னு வேறு இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகளையோ அல்லது வேறு இடங்களில் வேறு பகுதிகளில் செய்யப்பட்ட வெவ்வேறு காலத்தில் எடுக்கப்பட்ட வீடியோக்களையும் பதிவுகளையும் எடுத்து வாட்ஸ்அப்ல சுத்த விட்டு அந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக வதந்திகளை பரப்புவது அப்படின்றதையே ஒரு முக்கியமான ரோலா பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அதே போல உத்தரப்பிரதேசத்துல முசாஃபர் நகர் கலவரத்திற்கு முன்னாடி 2 இந்து பெண்களை வந்து முஸ்லீம் இளைஞர்கள் வந்து இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி தான் பொய்யான ஒரு செய்தியை பரப்பி விட்டு இந்த வேலையை பார்த்தார். இப்போ இங்கே இதுல எல்லாவற்றிலுமே வந்து எதுலையுமே உண்மை இல்லை. இப்போ இங்கே பாலியல் ரீதியான குற்றச்சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கிறதா? நிச்சயமா நடக்குது, யாரும் அதை மறுக்க முடியாது. நம்ம அன்றாடம் செய்திகள்ல பார்க்கிறோம். ஆனால் அதற்கு அரசாங்கம் அதை நடத்துவிப்பதற்கு ஒரு கன்வீனரா செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? இல்லை, அரசாங்கம் தடுப்பதற்கான முயற்சிகளை தான் தொடர்ந்து செய்கிறது.
ம்
கூடுதலாக அரசு ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா இம்மீடியட்டா அதற்கு ரியாக்ட் பண்றாங்க, அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது செய்யாம இருந்தா நீங்க அரசாங்கத்தை குறை சொல்லலாம். குற்றச்சம்பவம் நடக்கிறது, அது தொடர்பாக புகார் தெரிவிக்கப்படுகிறது, உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது. யாரு செய்த குற்றங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னா, இந்த நாம் தமிழர் ஓம் தமிழர்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அவர்கள் அவங்களுக்கு சொந்தமான கல்லூரியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக கடுமையான பாலியல் குற்றங்களை அரங்கேற்ற பார்த்திருக்கிறார்கள்.
ம்
ஒரு கால் சென்டர் போல அவங்க நிறுவனத்துல வேலை பார்க்கிற பெண்களை வந்து இது செய்ய பார்க்கிறாங்க. அது தொடர்பாக அவங்க காவல் நிலையத்துக்கு போனா லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறையினரை தங்கள் கையில் பணம் கொடுத்து ஏமாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த கும்பல். இப்ப இதை பற்றி பேசணும். உண்மையிலேயே பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு ஆதங்கம் இருக்குது அப்படின்னா, இப்ப நம்ம யூடியூப் மைனர் சைதாப்பேட்டையில ஜனவரி மாசம் ஒரு பொதுக்கூட்டம் நடந்த போது இந்த பெரியாரை பற்றி சீமான் அவதூறாக பேசின கூட்டத்துல கூட ரொம்ப ஆதாரப்பூர்வமாக பல்வேறு விஷயங்களை வந்து பதிவுகளாகவும் ஆடியோக்களாகவும் எடுத்து போட்டு காட்டினார்.
ம் ம் ம்
இந்த நாம் தமிழர் கும்பல் வந்து எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை அரங்கேற்றுகிறது அப்படின்னு. அப்ப அவர்கள் எப்படி தப்பிக்கிறார்கள்? அப்போ சங்கிகளும் தப்பிக்கிறார்கள், இந்த தம்பிகளும் தப்பிக்கிறார்கள் அப்படின்னா இவங்களுக்கு பின்னால வேற என்ன இருக்கு? இதுக்கு பின்னால திட்டமிட்ட ஏதாவது அரங்கேற்றம் இருக்கிறதா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்குவதற்கான திட்டமிட்ட சதிச்செயல் இருக்கிறதா அப்படின்றதை விசாரிப்பதற்கு என்னைக்காவது இந்த விஜய் குரல் கொடுத்திருப்பாரா? யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் பேசுவதை கூட இவர் என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? பேச மாட்டார். அப்போ பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களை தடுப்பது அப்படின்னா எந்த குற்றம் நடந்திருக்கிறது, என்ன குற்றங்களை எப்படி ஏதாவது ப்ரப்போஸ் பண்ணுங்க.
ம் ம்
ஒரு அரசியல் கட்சி தலைவரோட வேலை வந்து ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அலறது மட்டும் இல்லை, என்ன நடந்துச்சு அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்தி எடுத்து சொல்லி அதுக்கு என்ன தீர்வுன்றத, உங்கள்கிட்ட என்ன தீர்வு இருக்கு அப்படின்றத வந்து நீங்க முன்வைக்கணும். ஏதாவது பேசியிருக்கிறாரா? நேற்று 1.5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு பக்கம் ஆட்டமும் பாட்டமுமாக, இன்னொரு பக்கம் ஆர்ப்பாட்டமும் போராட்டமுமாக பெண்களுக்கு எதிரான வன்முறை நடந்து விட்டது, ஐயையோ பெண்களே, அம்மாக்களே, தங்கைகளே, அக்காக்களே, தோழிகளே, இவங்க எல்லாரையும் கூப்பிடுறாரு.
ம் ம் தோழிகளே,
இவங்க எல்லாரையும் இந்த மகளிர் தினத்துக்கு முன்னாடி வரைக்கும்
திமுக டைரக்டா பேரே சொல்லி இந்த தடவை அட்டாக் பண்ணிருக்காரு.
அது சொல்லட்டும்.
ம்
இந்த மகளிரை முதல்ல பேசுவோம். இந்த அம்மாக்கள், அக்காக்கள், தங்கைகள், தோழிகள், இவங்களை இந்த மகளிர் தினத்துக்கு முன்னால உங்க யார் உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
ம்
2024, 2023, 2022, 2021 கடந்த 5 ஆண்டுகளாக இந்த நாட்டில் ஒன்றிய அளவுல பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் கடுமையாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிறுபான்மையினர் பெண்களை குறிவைத்து நடக்கக்கூடிய தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட படுகொலை கும்பல்கள் இதுக்கு பின்னால் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்னு ரிப்போர்ட் ஆதாரப்பூர்வமாக சொல்லுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? போன வருஷமே கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களா, போன மகளிர் தினத்துக்கு நீங்க எதையாவது பேசியிருக்கணும்ல, மணிப்பூரில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்முறை பற்றி பேசியிருக்கணும்ல. அங்க அரசு வேடிக்கை பார்க்கிறது. மகளிர் ஆணையத்துக்கு கடிதம் எழுதி 30 நாட்களுக்கு பிறகுதான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அவ்வளவு தாமதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டால் உண்மையான குற்றவாளிகள் தப்பி போகிறார்கள். யார் குற்றம் செய்தார் என்றே கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில அந்த இடத்துல தவிப்பு ஏற்படுகிறது பெண்களுக்கு. அப்ப அதை பற்றியெல்லாம் என்னைக்குமே பேசல. தமிழ்நாட்டுல ஒரு 4 சம்பவங்களை எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட சம்பவங்களை மட்டும், அதுலயும் இப்ப மயிலாடுதுறை கலெக்டர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை கலெக்டர் பேசினாரு, அவர் பேசினது தப்பு தான், இமீடியட்டா அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு மாத்திட்டாங்க.
ம்
இப்ப என்ன பண்ணணும்? இப்ப என்ன எழுதுறாங்க? டிஸ்மிஸ் பண்ணணும்னு. அட கூறுகட்ட பசங்களா, டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையாது.
ம்
ஐஏஎஸ் ஆபீசர் அவங்களை நியமிப்பது ஒன்றிய அரசு, குடியரசுத் தலைவர்.
ம்
அதை டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையவே கிடையாது.
ம்
அப்போ இல்லாத அதிகாரத்தை செய்யின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல கூறுகட்டத்தனமாக எழுதி கொண்டிருக்க கூடாது.
ம்
இப்போ உண்மையிலேயே அரசு நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றத முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க பாயிண்ட்டுக்கு வாங்க.
ம்
இன்னும் என்ன செய்யணுன்றத சொல்லுங்க. ஒண்ணும் இல்ல, தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது.
ஆமா.
சிபிஎம்மோடு இணைந்து செயல்படுகின்ற அமைப்பு.
ஆமா.
அந்த அமைப்பு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களையும் தனியார் பள்ளிக்கூடங்களையும் வெவ்வேறு வகைகளில் சாதியை பின்பற்றக்கூடிய செயல்பாடுகள் எப்படி நடக்கின்றன அப்படின்றது குறித்து விரிவான ஒரு ஆய்வை நடத்தி அந்த ஆய்வை கொண்டு போய் தமிழ்நாடு அரசாங்கத்தை கொடுக்குறாங்க, அல்லது வந்து அதை பரப்புரை செய்யறாங்க. இதை தடுப்பதற்கான வழிகள் என்ன அப்படின்றத ஆய்வு செய்யறாங்க. அரசும் கூட அதே வேளையில கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல நீதியரசர் சந்துரு தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து இதையெல்லாம் எப்படி தடுப்பதுன்னு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
அப்ப அரசு ஒரு பக்கம் ஆய்வு நடத்துகிறது, இங்க வெளியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் ஆய்வு நடத்துகின்றன. ஆரோக்கியமான ஒரு போக்கை விவாதிக்கிறார்கள். அப்படி ஆரோக்கியமான போக்கில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? உங்களுடைய விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மீது கடந்த காலங்கள்ல எடுக்கப்பட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை பெண்களுக்கு தந்தார்கள் என்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நீங்க அப்ப பொறுப்பு இல்லையா? அப்போ உங்க கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற பிரச்சாரம் சரியா இருக்குமா? இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது என்பதில் இவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவருக்கு தேவை ஓட்டு. ஓட்டு வேணுன்றதுக்காக இப்ப இந்த அம்மாக்கள், அக்காக்கள், தோழிகள், தங்கைகள் எல்லாம் வந்து இப்பதானே திடீர்னு கண்ணுக்கு தெரியுறாங்க.
ஓட்டுக்கா.
ஏன் தெரியுறாங்க அப்படின்னா இவங்கள்ட்ட பூரா ஓட்டு கேட்க வருது. அப்போ உங்களை பாதுகாப்பதற்காக இந்த நடிகன் வரவில்லை, ஓட்டு கேட்பதற்காக இந்த நடிகன் வந்திருக்கிறான் அப்படின்றத பெண்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த அரசு வந்ததற்கு பிறகு பெண்கள் நீங்க எந்த மேடைக்கு போனாலும் பெண்களுக்கான திட்டங்களை தான் முதலில் பேசுகிறார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
நேத்து கூட ஆட்டோ, பிங்க் ஆட்டோ.
ஆமா, அது வெறுமன ஓட்டுக்காக மட்டும் அல்ல. ஏன்னா நலத்திட்டங்கள் கொடுப்பதன் மூலமாக நிரந்தரமான ஓட்டுகளை பெற முடியும் அப்படின்னா தமிழ்நாட்டில் 1967 இப்போது வரைக்கும் திமுகவை தவிர வேறு யாரும் அரசாங்கத்தை அமைத்திருக்கவே முடியாது. வெறுமன நலத்திட்டங்கள் மட்டுமே போதுமானதாக இருக்காது.
ம்.
அப்படி நலத்திட்டங்கள் மட்டுமே போதுமானது திமுக செயல அதிமுக செஞ்சிருச்சு அப்படின்னா எம்ஜிஆருக்கு பிறகு அதற்கு பிறகு திமுகன்ற கட்சி ஜெயித்திருக்கவே கூடாது. ஆனா எம்ஜிஆர் இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில் அத்தனை இடங்கள்லையும் திமுக வெற்றி பெற்றது.
ம். ம்.
அப்போ மக்களுடைய நம்பிக்கையை மக்கள் சரியான இடத்தில் வைக்கிறார்கள். அப்போ இந்த அரசு தொடர்ந்து நலத்திட்டங்கள் செய்வது என்பது ஓட்டு தேரும் என்ற நம்பிக்கையில் அல்ல, மாறாக இது கூடுதலான செலவு தான் அரசாங்கத்திற்கு.
ம்.
இது ஒரு பெரிய கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட்டை நாளைக்கு குறைக்க முடியாது, ஆனா கூட்ட வேண்டிய நெருக்கடி இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ இந்த செலவு அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த செலவை வந்து கமிட்மெண்ட் இருந்தா மட்டும்தான் ஒரு அரசாங்கத்தால செய்ய முடியும். அப்ப இதை செலவா கருதாம அது மகளிருக்காக நாம் போடுகின்ற முதலீடு. ஒரு வீட்டுல ஒரு மகளிருடைய முன்னேற்றத்திற்கு படிப்பதற்கு நாம இன்வெஸ்ட் பண்றோம், அந்த மகளிருடைய வளர்ச்சிக்கு நாம இன்வெஸ்ட் பண்றோம். நாளைக்கு அவர் ஆரோக்கியமான ஒரு படித்த பட்டதாரியாக வந்து இந்த சமூகத்திற்கு அவருடைய பங்களிப்பை வழங்குவார். அவர் நம்பிக்கையோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து அடுக்கப்படுகிறது. முந்தா நேத்து மகளிர் விழா ஒன்று நடந்தது. அந்த விழாவில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் தலைமையிலான அந்த விழாவில் வந்து மகளிர் பலரும் வந்து பேசுறாங்க. இப்போ மேடையில வந்து பேசுற ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அந்த கதைகள், மகளிர் சுய உதவி குழுவை பற்றி சொல்லக்கூடியதா இருக்கட்டும், ஒரு தனிப்பட்ட பெண் ஒரு கேரம் போர்டு காம்படிஷனுக்காக வெளிநாடு போவதற்கு உதவி செய்வதா இருக்கட்டும், இப்படி தனிநபர்களாகவும் சரி, குழுக்களாகவும் சரி, ஒட்டுமொத்த பெண்கள் சமூகமாகவும் சரி, அனைத்துக்கும் தேவையான திட்டங்களை இந்த அரசு செஞ்சுட்டு தான் இருக்கு. அப்போ இதுல ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, இதுல போதாமைகள் இருக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்டுவது ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சியின் போக்காக இருக்கும்.
ம்.
அப்படி செய்யாமல் எதுவுமே பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க எப்படி சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பூமரங்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க கூடாது.
ம்.
பாயிண்ட் பண்ணுங்க, என்ன தப்பு நடக்குதுன்னு பாயிண்ட் பண்ணுங்க.
ம்.
அரசாங்கம் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களை பின்னால் இருந்து அரங்கேற்றுகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்கன்னா அதுக்கு ஆதாரம் கொடுக்கணும்ல.
ம்.
அப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஏதோ ஸ்டாலினே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவது என்பது பிஜேபியினுடைய லார்ஜர் அஜெண்டா. அந்த லார்ஜர் அஜெண்டாவுக்கு இந்த சின்ன நடிகன் துணை நிற்க.
ஓகே. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நேற்று போலீசாரிடையே விஜய் கட்சியினிடையே தள்ளுமுள்ளு நடந்து பார்த்தோம். ஆனா இப்ப கட்சிக்குள்ளேயே ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. நேற்றைக்கு ரெண்டு முக்கியமான பொறுப்பாளர்கள் அநேகமாக ஒரு விசி கலந்து வந்திருப்பாரு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே கடுமையான குற்றச்சாட்டை Bussy Anand மீதும் விஜய் மீது வைக்கிறாங்க. எங்களை வந்து அதாவது நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பேனர்லாம் வச்சிருக்கோம், பெரியார் அண்ணா பெரியாருங்கிறீங்க, அஞ்சலுங்கிறீங்க, முக்கியமான தலை சொல்றீங்க, அது கொள்கை இப்படி இல்லை, Bussy Anand கூட நெருங்கவே முடியல, விஜயை பார்க்கவே முடியலன்னு சொல்லி ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. அந்த உட்கட்சி வாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க விழுப்புரத்துல வந்து ஏற்கனவே விழுப்புரம் ரன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது விஜயோடது, இது Bussy Anandோடது.
ம்.
விழா ஒன்றுக்கு வருகை தந்திருக்கிறார் Bussy Anand. பொதுவா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ ஏன் மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ எம்எல்ஏவோ வர்றாங்க ஒரு விழாவுக்கு அப்படின்னா ஒவ்வொரு பகுதியா தாண்டி போவாங்க, ஒவ்வொரு வட்டமா தாண்டி போவாங்க. அந்த வட்டக்கழக நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்தந்த வட்டத்தினுடைய முனையில நின்று அவங்களுக்கு பிரச்சார புள்ளிகள் தெரியும், அந்த இடத்துல கரெக்டா நிற்பாங்க. நிற்கும் போது கரெக்டா காரும் நிற்கும், வரவேற்பு கொடுப்பாங்க, என்ன பிரச்சனை எல்லாம் சரியா இருக்கான்றதை கேட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போவாங்க. இப்படிதான் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது இப்ப இவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்க, இப்ப இவர் 2006-11 திமுக கவுன்சிலரா இருந்திருக்கிறாரு அந்த நபர், அவர் பேர்லயே பட்டமாவே கில்லி அப்படின்றத வச்சுக்கிட்டே அவர் ஆயிருக்கிறாரு.
ம். ம்.
அதையும் பெருமையா சொல்றாரு. தளபதி படத்தின் பெயரோடு திமுகவில் கவுன்சிலரான ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையா வேற அவரு சொல்லுகிறார்.
ஆமா, ஆமா.
இனி அவர் சொல்லுவாரா அப்படின்றது எனக்கு தெரியல, இப்ப வரைக்கும் சொல்றாரு.
ம்.
இப்போ அவர் வந்து 6-11 திமுக இருந்திருக்கிறார்.
ம்.
இப்ப திமுக என்ன நடந்திருக்கும், ஒரு மாவட்ட செயலாளர் வர்றாரு அல்லது பொதுச் செயலாளர் வர்றாரு அப்படின்னா அன்றைக்கு பேராசிரியர் அன்பழகனோ அல்லது கலைஞரோ வர்றாங்க அப்படின்னா வரும் பொழுது வர்ற வழியில அந்த வட்டக்கழக நிர்வாகிகள் பகுதி கழக நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து நின்று அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்து குறைகளை சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க. இது பழகியிருப்பார் அவரு.
ம்.
இப்படி பழக்கப்பட்ட ஒருத்தர் இந்த கட்சியும் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு.
ம்.
Bussy Anand கூட்டத்துக்கு போற வழியில கொள்கை தலைவர்களுடைய படங்களை வைத்து ஒரு பெரும் கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர், 10 பேர் 20 பேர் வரவேற்பு கொடுத்துதான் நம்ம பார்ப்போம், 2000 பேரை திரட்டி கூட்டி வந்து நிப்பாட்டி நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் என்ன நினைக்கணும், அப்பா நம்ம கட்சிக்கு 2000 பேரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு அந்த நபரையும் பெருமையா நினைக்கணும், அந்த 2000 பேருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம். ஆமா, ஆமா. சொன்னாரு. ஆமா. ம்.
அப்பதான் அவன் கட்சியில் நிற்பான். அந்த 2000 பேர் இன்னொரு 4000 பேர் உண்மையான நிர்வாகிகள் அல்லது விசுவாசிகளை வந்து கட்சியில கூட்டிட்டு வந்து சேர்ப்பாங்க. இப்போ இவர் வந்து Bussy Anand வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு போகும்பொழுது வரவேற்பு கொடுக்கலான்னு 2000 பேரோட இவர் நின்றுகிட்டு இருக்கிறாரு. அந்த ஊர் மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு, விழுப்புரம் மாவட்ட செயலாளர் தவெகவுடைய மாவட்ட தலைவர்னு நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, Bussy Anand டூ வீலர்ல தூக்கி போட்டு நம்ம குறுக்கு வழியில போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பைபாஸ் பண்ணி எங்கிட்ட எங்கிட்டோ சுத்தி கூட்டு போறாரு.
ம், ம். ம். ஓ!
இப்ப இதுலதான் கடுப்பாகிறாங்க.
ம்.
நான் போற வழி இதுதான், இந்த அருக்கு இடம், நீ இங்கதான் போற, அதனாலதான் நான் இந்த வழியில நிக்கிறேன் பாக்குறதுக்காக, என்னுடைய குறைகளை சொல்றதுக்காக.
ம். ம். ம்.
அப்ப நான் பார்த்துட்டா எங்க மாவட்ட தலைவர் ஆயிடுவோன்னு பயந்து போய் நீ அவரை டூ வீலர்ல ஏத்திக்கிட்டு போறியே, அந்த பொதுச் செயலாளருக்கு கூறு வேண்டாமா? நான் கேட்கல, அந்த தாவேக்காரர் கேட்கிறாரு, பொதுச் செயலாளருக்கு கூறு வேணாமா?
ம். ஆமா. தெரியுமா? தெரியாதான்ற.
ஒருத்தர் எதுக்கு நம்மளை டூ வீலர்ல ஏத்திட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்றத நினைச்சு பார்க்க வேண்டாமா?
ம்.
இப்ப இதெல்லாம் எளிமைன்னு நினைச்சு அவர் பண்ணிட்டு இருக்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
உண்மையிலேயே ஒரு மாவட்ட தலைவரா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அண்ணே இவர் தான் நம்ம பார்த்து கட்சியில சேர்த்தவரு, பாருங்க 2000 பேரை கூட்டு வந்திருக்கிறாரு, எல்லாம் நம்ம ஏற்பாடு தானேன்னு அதுக்கு கிரெடிட் எடுத்தாவது கூட்டு வந்திருக்கணும்ல.
ம். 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 ம்.
அப்படி இல்லை. அதுதான் ஒரு தலைமைக்குரிய பெருங்குணம். அந்த தலைமைக்குரிய குணம் இல்லாம ஒரு Bussy Anand தூக்கி டூ வீலர்ல தூக்கி ஏத்திட்டு ஓடி இருக்கிறாரு. விழுப்புரம் ரன் நேற்று நடந்திருக்கிறது. பக்கத்துல இன்னொரு தோழர் ஒருத்தர், அவர் எல்லாரையும் தோழர்கள்னே தான் பேசுறாரு.
ம்.
அறிவார்ந்த தலைமை வேண்டும் அப்படின்றாரு.
ம்.
அறிவார்ந்த தலைமை வேண்டும்னா ஏன்பா இருந்த இடத்த விட்டுட்டு இங்க வந்து சேர்ந்தேன்னு அவரை திருப்பி கேட்க தான் தோணுது.
ம்.
அவர் விஜய்க்கு வந்து நாங்கெல்லாம் விஜய்க்காக தான் வந்தோம், ஆனா அவர் வந்து ஒழுங்கா நடந்துக்கிறணும், அரசியல்
ம். கோமாளி கூட்டங்கிறாரு.
தெரிஞ்சவங்களை கூட வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுங்க அப்படின்றாரு.
ம்.
கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு உங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாரு. கிட்டத்தட்ட சாபம் போட்டிருக்கிறாங்க. 2000 பேர் விழுப்புரம் வாசல்ல நின்று 2000 பேர் சபிச்சிருக்கிறாங்க தவெகவை.
கடுமையான விமர்சனமா இருக்கே.
மில்டன் வீடியோ பேசுறாரு, பேரலையில வீடியோ வருது, அந்த வீடியோக்கள்ல வந்து சில தகவல்கள் வருது.
ம். ம்.
ஒன்றும் இல்ல, மாவட்ட பொறுப்பு போடுறதுக்கு வந்து காசு வாங்குறாங்க, நகர பொறுப்பு போடுறதுக்கு காசு வாங்குறாங்க அப்படின்ற தகவலை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்.
இவங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அந்த பிரச்சனையை வந்து இப்ப வீடியோக்கள்ல நம்ம பேசுறத அங்க தலைமை மில்டன் பேசுறத தலைமையில போட்டு பார்த்துருக்குறாங்க.
அந்த பண பிரச்சனை வெடிச்சிருக்கே இப்ப.
இப்ப யாரா தகவல் சொன்னது அப்படின்னு தேடுறாங்க.
ம். ம். சரி.
அது பாவம் தகவல் சொன்னவங்க யாருன்னு அவங்களுக்கும் தெரியல.
ம்.
இவர் ஏதோ இவர் புலம்பல இவர் சொல்லியிருக்கிறாரு. சொல்ல போனா அப்ப நீ தான் தகவல் சொல்றியா அப்படின்னு.
ம். ம். ம்.
எனக்கு அவங்க யாரே தெரியாதுங்க, எனக்கு எப்படிங்க நான் எங்க தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியால நேற்று ஓப்பனா அவர் சொல்லிட்டாரு.
ம். ஆமா.
ஒரு நகர தலைவர் பதவிக்கு 15 லட்சம் ரூபா, நகர தலைவருக்கு 15 லட்சம் ரூபானா மாவட்ட தலைவருக்கு அப்ப எத்தனை லட்சம் வாங்கியிருப்பீங்க?
ஓட்டு லிஸ்ட் என்னன்னு தெரியல. ஓட்டுடைய பெர்சன்டேஜ் என்னன்னு தெரியல. தேர்தலே சந்திக்கல. அதுக்குள்ளவுமா?
ஆமா.
ம்.
இப்ப இதுல இந்த வேற கட்சியில இருந்து வர்றவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஓரளவுக்கு அரசியல் தெரியும்.
ம். ம்.
இப்ப செந்தில் பாலாஜி வந்து திமுகல சேர்றாரு அப்படின்னா அவருக்கு கீழே அவருடைய விசுவாசிகள் அத்தனை பேருடைய ஓட்டர் ஐடி நம்பர், போன கட்சியில அவங்க இருந்த உறுப்பினர் அட்டை எண், அதனுடைய நகல் அவ்வளவையும் இணைத்து ஃபார்ம் ரெடி பண்ணி 40,000 பேர் ஆளு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு டேபிள்ல வைப்பாரு.
ம். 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 ம்.
இப்ப இவருக்கு சத்துக்கு 2000 பேரை இவர் இப்படி திரட்டி கூட்டி வந்து சேர்த்திருக்கிறாரு.
ஓ.
அதுக்கு ஒரு மரியாதை வேண்டாமா? அதை தான் அவர் எதிர்பார்க்கிறார்.
ம்.
குறைந்தபட்ச மரியாதையைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அதை அவர் தாவேக்கால எதிர்பார்க்கிறது அப்படின்றதுதான் இங்க பெரிய தவறு. விஜய்க்கு இது எதுவுமே தெரியாது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. தலைமையை நாங்க நெருங்க முடியல, தலைமையிடம் போக விடாமல் எங்களை மாவட்ட தலைவர் தடுக்கிறார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம். ம். அதனாலதான் மீடியா பார்க்கறேன்னு சொல்றாங்களே.
உண்மையிலேயே விஜய்க்கு தெரியாமல் எல்லாம் இது நடப்பது கிடையாது.
ம்.
விஜய் இவங்களை வரவிடாதீங்கன்ற அளவுல தான் தன்னுடைய மாவட்ட தலைவர்களையும் அல்லது Bussy Anand ஐயும் வைத்து இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் நாம இப்ப புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பிரச்சனை இன்னைக்கு வரல, தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஒரு வாசமா வந்துகிட்டே இருக்கு இந்த பிரச்சனை. மாவட்ட தலைவர்களை அறிவிக்கிறத ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்படி வெடிக்குது. எல்லாரும் சொல்றது என்னன்னா, விஜய்கிட்ட நேர்ல பார்த்து இதை சொல்ல விட மாட்டாங்க அப்படின்னு.
ம்.
விஜய் உங்களை நேர்ல பார்க்க விரும்பல, ஏன்னா அவர் அரசியல் செய்ய வரல, அவர் பாஜகவுக்கு ஏவலாளாக வந்தவர்.
ம். ம்.
அதனாலதான் பாஜக என்னென்னலாம் ப்ரொபகண்டா பண்ணுமோ அந்த ப்ரொபகண்டாவுக்கெல்லாம் முகம் கொடுக்கறது தான் இவருடைய வேலை. அப்படி உண்மையிலே அரசியல் செய்ய வந்தவராக இருந்திருந்தா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இதே மதுரை மாநகரத்துல திருப்பரங்குன்றத்துல தர்காவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை இந்து முன்னணி கூட்டம் நடத்தும் பொழுது வாயை மூடிக்கொண்டு அமைதியா இருப்பாரா? அமைதியா இருந்தது மட்டுமல்ல, ஹெச் ராஜா வந்து தைப்பூசத்தன்றைக்கு தீபத்தோடு வாருங்கள் கோவிலுக்குன்னு போட்டதுக்கு இவர் வாழ்த்து சொல்றாரு, தைப்பூச வாழ்த்து சொல்றாரு.
ம்.
தைப்பூச வாழ்த்து சொல்ல நேரம் இருக்கு, யாரும் தப்பு சொல்ல, தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லுங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அரசு விழாவாவே அதை அறிவிச்சிருக்கிறாரு, தாராளமா வாழ்த்து சொல்லுங்க.
இயல்பான ஒன்றுதான்.
இஸ்லாமியர்களுக்கு யார் துணை நிப்பா? இஃப்தார் விருந்துல போய் நேற்று கலந்துக்கிட்டீங்களே, நல்லா தொப்பி போட்டு ஜாலியா போயிட்டு வந்தீங்களே, தொழுக தெரியாம தொழுகிற மாதிரி ஆக்டிங்லாம் விட்டீங்களே, எதுக்கு இந்த நாடகம்?
ம். ம். ம்.
அதுல வந்து அந்த இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்கு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? கிடையாது.
ம். ம்.
இவ்வளவுதான் இவருடைய செயல்பாடு. இஸ்லாமியர்களை பாதுகாப்பதோ அல்லது சிறுபான்மையினரை பாதுகாப்பதோ இவருடைய நோக்கம் இல்லை.
ம்.
கூடுதலாக இன்னொரு தகவலும் அவரே சொல்றாரு.
ம்.
யாரு நேற்று பேட்டி கொடுத்த அந்த நபரே சொல்றாரு, விழுப்புரம் என்பது அதிகமாக தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்று.
ம்.
இந்த தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஏதாவது ஒரு தலித் பிரதிநிதியாவது இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்களான்னா எந்த தலித் பிரதிநிதியும் அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு அவர் சொல்றார், விழுப்புரத்துக்காரர் சொல்றாரு.
ம். ஓ. ஓ.
அப்போ விஜய் கட்சிக்குள் தீண்டாமை அப்படின்னு நம்ம ப்ரொபகண்டா பண்ணணுமா? அப்படிதானே இருக்கு. ஒரு 4-5 பெண்களுக்கு எதிரான சம்பவங்களை எடுத்து இந்த அரசில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்னா, கட்சிக்குள்ள தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, மாவட்ட நிர்வாகிகள்ல தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னா தலித்துகளுக்கு எதிரான கட்சி தவெக என்பதுதான உண்மை.
ம்.
நம்ம சொல்லல, கட்சிக்கு உள்ள இருக்கிறவரே சொல்றாரு.
இதுல அவரும் பேசியிருக்காரு. அதாவது Bussy Anand உமே சொல்றாரு, மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தா மட்டும் நாங்கெல்லாம் வரவேற்பு கொடுக்க மாட்டோம், நீ பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல வந்தால் கூட மாற்றுக் கட்சி வந்ததுனாலே யாருக்கும் மரியாதைலாம் கொடுக்க மாட்டோம். அவங்களாம் வந்து என்ன பிம்பம் காட்டினாலும் அவரே நேரடியாக மாற்றுக் கட்சியிலிருந்து வர்றவங்களை மதிப்பதாக அவரே சொல்லலையே.
மாற்று கட்சியிலிருந்து வர்றவங்களை நீங்க வந்து கூடுதல் கவனிப்பு கொடுங்கன்னு கேட்கறதுக்கான பதில் அது.
ம். அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்றாரு, கராரா சொல்றாரு
மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடாதுன்னா நீங்க எதுக்கு இப்ப தாவேக்கால சேர்ந்தீங்க? இவர் இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில புஸ்ஸின்ற தொகுதியில என்னவா இருந்தாரு?
அவர். பாண்டிச்சேரி. ம்.
எம்எல்ஏவா இருந்தாரு. தொகுதியெல்லாம் கிடையாது, அது ஒரு தெரு.
ம்.
4000 ஓட்டு தான் மொத்தமே.
ம்.
அதுல அவர் நின்று ஜெயிச்சிருக்கிறார். அதுவும் சும்மா நிக்கல.
ம்.
இவர் இதுக்கு முன்னாடி எத்தனை கட்சியில இருந்திருக்கிறாரு? என்ஆர் காங்கிரஸ்ல இருந்திருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி வந்து இவரு தனியா வேற ஒருத்தருடைய கட்சியில இருந்திருக்கிறாரு. அதிமுக கூட்டணியில் இருந்திருக்கிறாரு. இவ்வளவு செஞ்சிருக்கிறாரு. இவர் எப்ப மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் இல்லையா? நீங்க எதுக்கு இந்த கட்சியில பொதுச் செயலாளரா இருக்கீங்க?
அது அவருக்கு தெரியாத என்ன Bussy Anand க்கு?
யாருக்கு? புஷ் அவர் வரலாறு அவருக்கே தெரியாத அளவுக்கு அவர் இருக்கிறாரா அப்படின்னா, இப்ப விஜய் என்ன மூளைச்சலவை மையம் வைத்திருக்கிறாரா?
ம்.
கடந்த கால வரலாற்றை அழித்து விட்டு புதிய மூளையை மாட்டி விடுவது.
ம்.
மூளை இருந்தா களிமண்ணை வச்சு அனுப்புவார். ஏன்னா அவருக்கு களிமண் மண்டைகளைத்தான் பிடிக்கும். அறிவோடு பேசுகின்ற யாரையும் பிடிக்காது. அப்படி வர்ற எல்லாரையும் விரட்டி விட்டுருவாங்க. அதை நம்ம சொல்லல, ஐயநாதன் தோழர் வெளியே வந்து சொல்றாரு.
ஆமா.
உள்ளுக்குள்ள அறிவுபூர்வமா ஒரு தகவலை சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்றத.
ம். ம். ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்தனுடைய விவகாரம் அப்படின்றது மாவட்ட நிர்வாகிகளை தன் கைகளில் வைத்துக் கொள்வது, அதன் மூலமாக பெரிய அளவுக்கு பணத்தை திரட்டுவது, அந்த பணத்தை திரட்டி கொண்டு லாப வேட்டையாடுவது, இவ்வளவுதான். வேட்டி வாங்கணும்னா எந்த கடையில வாங்கணும்னு சொல்றாரோ அங்கதான் வாங்கணும்.
ஓ!
அதை யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் பொறுப்பு. அதை வாங்கலை அப்படின்னா அவங்க என்ன நிர்வாகியா இருந்தாலும் அவங்கள லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க. இவ்வளவுதான் புஸ்ஸி ஆனந்தனுடைய வேலை கட்சிக்குள்ள. அப்போ ஒவ்வொருத்தனும் தன்னுடைய லாப வேட்டைக்காக உள்ளுக்குள்ள ஆடிட்டு இருக்காங்களே தவிர கட்சி நடத்துவதோ அல்லது கட்சியை வளர்ப்பதோ இவர்களுடைய வேலை இல்லை. சரி, மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எதுக்கு கட்சியில சேர்க்கிறீங்க?
இப்ப அது விஜய்க்கும் தெரியாதா என்ன?
யாருக்கு இந்த சம்பவங்கள்லாம் விஜய்க்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுகிறார்கள் அப்படின்னு இவங்க நம்புறாங்க நிர்வாகிகள்.
விஜய்க்கும் தெரியாதா அந்த சம்பவங்கள்லாம்? ம். ம்.
ஆனா விஜய் வேண்டுமென்றே தான் செய்கிறார். இதையெல்லாம் அவர் கேட்பதற்கு விரும்பவில்லை. ஏன்னா ஏற்கனவே 15 நாள் 15 நாள்னு லீவ் விட்டு லீவ் விட்டு அவர் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. தயாரிப்பு செலவுகள் எகிரி கொண்டிருக்குன்னு ஒரு பக்கம் ரிப்போர்ட் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ அவர் அதுல அவர் கவனம் வந்து அங்க இருக்கு, இங்க இல்ல அவருடைய கவனம்.
ம்.
அவருடைய கவனம் எல்லாம் பணம் நடிப்பது, பணம் பண்ணுவது. ஒருத்தன் 200 கோடி வசூலை விட்டுட்டு இங்க வர்றாப்புல அப்படின்னா வர்றாருன்னா அப்ப இங்க அவர் எவ்வளவு வசூல் பண்ணுவாரு?
அதையும் சொல்றாரே. ம். ம்.
யார்கிட்ட இருந்து வசூல் பண்ணுவாரு? அந்த 200 கோடியும் நம்ம அப்பா வீட்டு காசு தான். இப்ப அடிக்க போற அதை விட அதிக கோடியும் நம்ம அப்பா வீட்டு காசு தான். எப்படி 15 லட்சம் மாவட்ட தலைவர், இது நகர தலைவர் பதவிக்கு, அப்ப மாவட்ட தலைவர் பதவிக்கு 50 லட்சமாவது கேட்டிருப்பாங்கல்ல.
ம்.
இப்படி எத்தனை கோடிகளை வாரி சுருட்டி இருக்கிறார்கள். அப்போ நம்ம செலவே செய்யாம லம்ப் லம்பா லம்ப் லம்பா பணத்தை அடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
டிக்கெட்டுக்கு வசூல் பண்ற மாதிரி இதுல லட்சங்கள்ல நம்ம வசூல் பண்ணலாம்னு ஒரு பெரிய வசூல் வேட்டையை நடத்துவதற்கு Bussy Anand ரெடியா இருக்கிறாரு.
Vijay வந்து இது எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா தெரிந்தும் கண்ணை திறந்து அவர் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இதையெல்லாம் தெரிந்தாலும் எந்த ரியாக்டும் பண்ண மாட்டாரு. அப்படி விஜய்க்கு தைரியம் இருந்தா Bussy Anand கட்சியில இருந்து நீக்க வைங்க பார்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
அப்படி எப்படி நீக்க முடியும்? Bussy Anand மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பார்ப்போம், எடுக்க மாட்டார். இல்ல Bussy Anand இல்ல இனிமேல் நானே வர்றேன் அப்படின்னு வருவாரானா வரமாட்டார். ஏன்னா அவருக்கு அது நோக்கம் இல்லை அப்படின்றதுதான் இது எல்லாவற்றிலும் இருந்தும் தெரிய வருவது. அதனால இளைஞர்கள் ஒரு அறிவார்ந்த அரசியல்னு கேட்கறாங்க, கொள்கைன்னு கேட்கறாங்க. கொள்கையும் அறிவையும் நீங்க பனையூர்ல போய் தேடினீங்கன்னா எப்படி கிடைக்கும்? அங்க பால்வாடி பிள்ளைகளுக்கு தேவையான சத்து மாவு வாயில எப்படி அனுப்புவாங்களே தவிர வேற எந்த கொள்கையும் அங்க கிடைக்காது.
ஓகே, பெண்களுக்கான எதிரான விஷயமா இந்த போராட்டமாக இருக்கட்டும், தள்ளுமுள்ளும் விமர்சிக்கிறீங்க. ஆனால் அவர் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது போல ஒரு தோற்றத்தை தான் உருவாக்குறாருன்னு சொல்கிறீங்க. அதே உட்கட்சி விவகாரத்தில் வந்து ஒரு ஜனநாயக கட்சியாக வளர வேண்டுமானால் அதுக்கான அறிவு சார்ந்த வளத்தில் அது வளரலை அப்படிங்கிறதையும் கடுமையான விமர்சனம் முன் வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதத்தில் ஆரக்களத்து நேரம் பண்ணு.
நன்றி.